Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான கடலை மிட்டாய் எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா தூசு மண் இருக்கும் இல்லைங்களா, அதனால். நெக்ஸ்ட்டு பேனில் நல்லா கட்டி பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு பதம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு கரெக்டான பதம் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாருங்கள், திருப்பவும் வச்சு காட்டுறேன். இதுதான் கரெக்டான பதம். அதாவது நம்ம உடைக்கும் போது டப்புன்னு கண்ணாடி பதம் மாதிரி உடையணும். அதனால் இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலையை கொட்டி கிளறிடலாம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அழுத்தி வச்சுக்கலாம். சூடாக இருக்கும்போதே பண்ணிவிடுங்க, ஆறி போச்சுன்னா உடைக்க முடியாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். Okay friends, thank you.